அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். sivagangai மாவட்டத்தில் 29 வயதான கோவில் தற்காலிக பணியாளர் ajithkumar காவல்துறை விசாரணையில் உயிரிழந்தது தொடர்பாக தற்போது உடலின் பிரேத பரிசோதனை அறிக்கையானது வெளியாகியிருக்கிறது. அதில் சுமார் அவருக்கு 18 இடங்களில் கடும் காயம் இருந்ததாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைக்கிறார் எமது செய்தியாளர் மகேஷ். மகேஷ், வணக்கம். தற்போது உயிரிழந்த ajithkumarின் உடலில் 18 இடங்களில் கடும் காயம் இருந்ததாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேலும் அவரின் உடலின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கு?
நிச்சயமாக தமிழகத்தை உலுக்கிய ajithkumarின் கொலை வழக்கானது தற்போது திருப்புமுனை ஏற்பட்டுள்ளது. sivagangai மாவட்டத்தைச் சேர்ந்த 29 வயதான கோவில் தற்காலிக பணியாளராக ajithkumar காவல்துறை விசாரணையில் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவத்தில் தற்போது அவரது உடலை வந்து பிரேத பரிசோதனை